இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். ஒன்பது கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் ஒன்னரை மாதம், ராகு ஒன்னரை வருடம், சனி இரண்டரை வருடம். இப்போதைய காலகட்டத்துல மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை ஐந்து தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது இரண்டு எட்டில் நாகர்கள் அமர்வது நாகதோஷம். நாலாம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். அஞ்சுல இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். ஒன்பதுல இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்துல இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் ஏழுக்கு ஏழு எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடம், கேதுவின் தசா காலம் ஏழு வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். வான் சாஸ்திர ஜோதிட மண்டலத்தில் ஏழாவது ராசி காற்று ராசி, புருஷ ராசி, சரராசி இந்த துலாம் ராசி. நூத்தி எண்பது பாகை முதல் இருநூத்தி பத்து பாகை வரையிலும் உள்ளது. குறியீடுகளில் நியாயம் சொல்லும் துலாம் கோல் போல் தராசு தட்டை கொண்டதும் சுக்கிரன், செவ்வாய், ராகு, குரு ஆகிய கோள்களின் இயற்கை காரக தன்மையுடன் விளங்கி வரும் ராசியை கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வரை என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்று இந்த வீடியோவில் ஆராய்ந்து பார்க்கலாம். துலாம் ராசிக்கு சனி ஒருவரே மேலான ராஜயோக பலனை அளிப்பவர் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். உங்களின் ராசிக்கு யோகக்காரகன் நான்கு ஐந்து எனும் தாய்ஸ்தானம், வித்யாஸ்தானம், வீடு, வாகனம், வியாபாரம், பண்பு, பாசம், பரிவு, லட்சுமி கடாட்சம், பூர்வ புண்ணியம், சந்ததி, புகழ், பிரபலம், பிரபுத்துவம் அளிக்கக்கூடிய பாவங்களின் அதிபதியாக விளங்குகிறார். உங்களது எண்ணங்கள் எப்பொழுதும் நியாயம், நேர்மை, உண்மை தரக்கூடியதாக இருக்கும். எதையும் உடனே எடுத்து கூறிவிடுவீர்கள். சரியோ தவறோ எதுவாயினும் புறம் பேசும் வழக்கம் கிடையாது. இன்ப துன்பங்களை தராசு போல் சரிசமமாக அனுபவித்து வருபவர்கள் நீங்கள்தான். எடுத்துக்கொண்ட செயல்களையும் தீர்க்கமாக முழு முயற்சியுடன் செய்து முடித்துவிட்டுத்தான் மனசாந்தி பெறுவீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் உங்களுக்கு நிகர் யாரும் இருக்க இயலாது. எதை எங்கே எப்படி எப்பொழுது எந்த விதம் செய்தால் கௌரவம் மங்காத வண்ணம் இருக்கும் என்று அதை அப்படியே செய்து விடுவீர்கள். சுறுசுறுப்புடன் ஏதேனும் ஒரு செயல்களை செய்த வண்ணமே இருப்பீர்கள். காற்று ராசி ஆதலால் உங்கள் மனதில் தூக்கத்தில் கூட ஏதேனும் ஒரு சிந்தனை செயல் நிழலாக இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐப்பசி மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று புதிய தேசத்தை பெறுவார். மாத இறுதியில் புதன் வக்ரகதிக்கு செல்வதால் மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிய கதையாய் உங்கள் வர்த்தக செயல்கள் மந்தகதியில் இயங்கும். இருந்தாலும் வருமானங்களுக்கு பாதிப்பு இருக்காது. உங்க ராசிக்கு தனஸ்தானமான விருச்சிகத்துல சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் பெயர்ச்சியாகி சப்தம பார்வையால ரிஷபத்தில் உள்ள வக்ரம் பெற்ற குருவை எதிர்கொண்டு உங்களுக்கு யோக பலன்களை தடையில்லாம தருவாங்க. மேலும் சுக்கிரன் துலா ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு இந்த மாசம் பெயர்ச்சி ஆவாரு. அவரு ரிஷபராசியில் உள்ள வக்ரம் பெற்ற குருவோடு ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்வார். பணிகளில் தடைகள், வீண் விவகாரங்கள் தோன்றி விலகும். வக்ரம் பெற்ற குருவால தடைப்பட்ட பணப்புழக்கம் மீண்டும் தடையில்லாம உங்களுக்கு வரும். வரவேண்டிய பணங்கள் தடையில்லாம வரும். சுக்கிரன் குரு கடாட்சத்தால சமாளிக்கும் திறனையும் நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்திலோ எதிர்பாராத நிலையில் செலவுகள் கையை கடிக்கும் நிலை உருவாக இல்லத்தரசிகள் சாமர்த்தியமாக சமாளிச்சிடுவீங்க. அடுத்தது இந்த கார்த்திகை மாசத்துல உங்கள் ராசிக்கு தனாதிபதி கலாத்திராதிபதியான செவ்வாய் வக்ரகதிக்கு போறாரு. கடகத்தில் நின்று செவ்வாய் வக்ரமாகி நீச்சபங்கம் பெற்று பலமாகி கும்பராசியில் உள்ள சுபபெற்ற சனியை பார்வையிடுகிறாரு. கேதுவின் பார்வை செவ்வாய் மேல விழ கெடுபலன் உங்களுக்கு வராது. மேலும் ரிஷபராசியில் வக்ர பெற்ற குருவும் விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் புதனும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்ந்து பார்வையிட இந்த துலாம் ராசி அன்பர்கள் முன்னேற்ற பாதையில செல்வீங்க. கலத்திரம் மற்றும் உறவுக்குள் கசப்பு வேற்றுமை நீங்கி ஒற்றுமையாக இருப்பீங்க. சொந்தக்காரங்களோட நல்லிணக்கம் என்ற விதத்தில் நாட்கள் நகரும். மன நிம்மதி காண்பீர்கள். செவ்வாயும் சூரியனும் ராசி பரிவர்த்தனையால உங்கள் மகிழ்ச்சிக்கும் அயனத்திற்கும் ஜீவனத்திற்கும் சுகபோகங்களை அனுபவிப்பீங்க. இதில் எதுவும் குறை இருக்காது. முழு திருப்தியை காண்பீங்க. அடுத்ததாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்கழி மாதத்தில் மகர ராசியில் சுக்கிரன், கடக ராசியில் வக்கரம் பெற்ற செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறாங்க. மேலும் வக்கரம் பெற்ற செவ்வாய் தொடர்ந்து கும்பத்துல பெயர்ந்த சுக்கிரனையும் சனியையும் பார்வையிடுறாரு. துலாம் ராசியில பூர்வ புண்ணியாதிபதி தோஷ நிவர்த்தி பெறாரு. இந்த ராசி நேயர்கள் சுகபோக பாக்கியங்களை தடையில்லாமல் இந்த மாதம் முழுவதும் நன்கு அனுபவிப்பீர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதத்துல ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆவாரு. மிதுன ராசியில வக்ரம் பெற்ற செவ்வாய் தனுசு ராசியில் உள்ள புதனை சப்தம பார்வை செய்ய புதனும் திருப்பி பார்வையிடுகிறாரு. மகர ராசியில சூரியனோடு கூடி புதனை தொடர்ந்து செவ்வாய் பார்வையிடவும் இந்த துலாம் ராசி அன்பர்களின் இல்லத்தரசி உங்களுக்கு உற்ற நல்ல துணையாக இருந்து உங்களுக்கு ஊக்குவித்து உங்களின் பணிகளை திறம்பட இயக்குவதற்கு செயல்படுவாரு. மேலும் உங்க வர்த்தக பார்ட்னர்கள் மற்றும் பங்குதாரர்களின் மேலான ஒத்துழைப்பும் பயணிட்டாளர்களின் மேலான ஆதரவும் கிடைக்கப்பெற்று வர்த்தக செயல்களில் லாப ஆதாயங்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அடுத்து இந்த குரோதி வருடம் மாசி மாசத்துல மிதுனத்தில் உள்ள செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆறாரு. ரிஷபராசியில் உள்ள குருவும் மீன ராசியில் உள்ள சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனையை செய்ய அற்புத யோகங்கள் தோன்றி ஊக்கப்படுத்தும். புதன் மீனத்தில் பயிற்சியாறாரு. மறைமுக ஸ்தானாதிபதிகள் புதன், சுக்கிரன், குரு மறைமுக யோக பலன்கள் பொருந்தியவாறு வெளிப்பட்டு இந்த துலாம் ராசி நேயர்கள் வர்த்தக செயல்பாடுகள் விறுவிறுப்பை கொடுத்து ஏற்றங்களை வழங்கும். வர்த்தகங்கள் பாதிப்பில்லாம நல்ல லாப ஆதாயங்களை தரும். தனம் சரளமாக புரளும். கடன் நீங்கும். மேலும் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாசத்துல அஷ்டமாதிபதி சுக்கிரன் வக்ரகதிக்கு ஆளாகிறாரு. செவ்வாய் கடகத்துல பெயர்ச்சியாகி சுபபலம் பெற்ற சனியை பார்க்கிறாரு. புதன் வக்ரத்துல கும்பத்தில் பெயர்ந்து சனியோடு செயல்பட்டு சர்ப்பங்களின் துணையோடு சுக்கிரன் புதன் செயல்பட வக்ரகதிக்கு ஆளாகி யோக பலன்களை வழங்க இந்த ராசி வர்த்தகர்கள் அரசு ஆதரவு, பொது வங்கிகளில் நிதி உதவிகளை பெற்று வர்த்தக செலவினங்களை சமாளித்து வரவுகளை பெருக்குவதற்கு கடுமையான உழைப்புடன் செயல்படுவீர்கள். ஆதாயங்களை தக்க வைத்துக் கொள்ள முதலீடு செலவுகள் வரவுகளை முழுங்கும். எனினும் தீவிர முயற்சியின் பேரில் வர்த்தகங்கள் நல்ல நிலைக்கு வரும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு கேதுவால் எந்த பிரச்சனையையும் முறியடித்து வெற்றிக்கு வழிகாண்பீர்கள். இதனால் துணிச்சல் பிறக்கும். பணவரவு கூடும். உறவினர் வகையில் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்க அனுகூலம் உண்டு. நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரிகள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். பாதுகாப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள்.
ஆசிரியர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். குருவால் திறமைக்கு ஏற்ற கௌரவம் கிடைக்கும். வக்கீல்களுக்கு நீங்கள் நடத்தும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மனைவி பெயரில் உள்ள தொழில் சிறப்படையும். புதிய வியாபாரம் தொடங்குவதோ அதிக முதலீடு போடுவதோ இப்போது வேண்டாம். அதைவிட இருப்பதை சிறப்பாக நடத்துவதே சிறப்பு. பொதுவாக பண முதலீட்டை விட அறிவு முதலீடே முக்கியம். உங்கள் அறிவை பயன்படுத்தி முன்னேறலாம். குரு காரிய அனுகூலத்தையும் பொருளாதார வளத்தையும் தொழில் விருத்தியையும் தருவார். தங்கம், வெள்ளி, வைர நகைகள் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அரசிடமிருந்து விருது போன்றவை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளத்தை காண்பீர்கள். போட்டிகளில் சிறந்து விளங்குவீர்கள். scholarship போன்றவை கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை பயறு வகைகளில் நல்ல வருமானம் இருக்கும். கோழி, ஆடு வளர்ப்பில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு தோழிகளால் உதவி கிடைக்கும். வேலையில் நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்கள் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். பெண் காவலர்களுக்கு புதிய பதவி தேடி வரும். உடல்நலம் சிறப்படையும். பித்தம், மயக்கம் போன்ற உபாதைகளால் அவதிப்படுவீர்கள். பூரண குணம் அடைவீர்கள். நீண்ட காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்கள் வீடு திரும்புவீர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்கள் சனி பகவானுக்கு எல் சோறு படைத்து அதை காக்கைக்கு போடுங்கள். ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கேதுவுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். துர்க்கைக்கு எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றுங்கள். துர்க்கை வழிபாடு மிகவும் உயர்வை தரும். ஆஞ்சநேயரை வணங்கி வாருங்கள். சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நடத்துங்கள். வெற்றி நிச்சயம்.